Hello friends, வணக்கம். Welcome to Vani's channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான paruppurasam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த paruppurasam வச்சிங்கன்னா உங்கள் தெருவில் இருக்கிற எல்லாருமே உங்கள் வீட்டில் ரசமான்னு கேட்குற அளவிற்கு நல்லா வாசனையாக இருக்கும். இதற்காக நான் இன்றைக்கி ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியை பருப்பு வேக வைக்கும்பொழுது கூட போட்டிருக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகும்பொழுது தக்காளி லேசாக மசிஞ்சு வரும்பொழுது அந்த தக்காளியை எடுத்துட்டு அந்த பருப்பை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த பருப்பு நான் சாம்பாருக்காக வேக வைக்கிறது. அதிலிருந்து ஒரு ஒரு கரண்டி அளவிற்கு பருப்பை எடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு கரண்டி அளவிற்கு பருப்பு தண்ணியை எடுத்துக்கலாங்க. இது ஆறட்டும். இப்போது இப்போ பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன் நான். இந்த பூண்டை நீங்கள் பருப்போடு சேர்த்து வேக வச்சும் எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த பூண்டை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் அளவிற்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவிற்கு குருமிளகு சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஒன்று is to ரெண்டு அந்த கணக்கு வச்சா போதும். குருமிளகு ஒன்று எடுத்தீங்கன்னா ஜீரகம் வந்து ரெண்டு எடுத்துருங்க. இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்த உடனே அதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா தக்காளி, இந்த தக்காளியை அதில் போட்டுக்கலாங்க. ஏன் இந்த தக்காளி இப்படி போட்டு மசிக்கிறோம் அப்படின்னா, இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா ஒரு திக்காக ஆகிடும். இந்த தக்காளி இப்படியே போடும்போது எல்லோரும் தூக்கி போட்டுருவாங்க. தக்காளியை போட்டு மிக்சியை ஒரு ஒரு சுற்றி சுற்றி விட்டுட்டு திருப்பி இந்த நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பருப்பு, அந்த தண்ணியோடு சேர்த்து அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போவே நல்லா வாசனையாக இருக்குது. இது நல்லா தண்ணி தண்ணியாக இருக்குது, பருப்பும் தெரியுது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இப்போது இதை தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தண்ணியோடு சேர்த்து, அது எல்லாத்தையும் இதில் அப்படியே ஊற்றிக்கலாங்க. இப்போது மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம். இதை நம்ம கொதிக்க விடலாங்க. ரசத்துக்கு வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வரும் பொழுதே அந்த நுரை கட்டி வரும் இல்லைங்களா, அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலையை வந்து மிக்சியில் அரைக்கும் பொழுதே இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த ஜீரகம் குருமிளகு அரைக்கும் பொழுதே அரைச்சிக்கலாங்க சேர்த்து. பாருங்கள், ஒரு நுரை வந்த உடனே, ஒரு கொதி வந்த உடனே ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் நம்ம தாளிக்கிறதுக்கு ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலால் மிதந்து வர ஆரம்பிச்சிடும், கையிலெல்லாம் ஒட்டும்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் ஒரு கொதி நல்லா வந்த உடனே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் இப்போ மூடி வச்சுருந்த ரசத்தை நான் திறந்து பார்த்துட்டேன். இவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க, சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே என்னோடய Rasam வந்து என்னோட கூட வேலை செய்கிற எல்லாருக்குமே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் எப்போது அவங்களுக்காக ஏதாவது குக் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும் we want Rasam அப்படின்னு கேட்பாங்க. நீங்களும் இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.